ஹாய் மக்களே, இன்னைக்கு வந்து நம்ம வட்டில் கண்ணி அப்பாவை வந்து பிராங்க் பண்ண போறோம், வச்சு செய்ய போறோம். ஆனா எதை வச்சுன்னு தெரியல, ஏதோ ஒண்ணு அவனை வம்பிழுக்க போறோம். அவன் என்ன பண்றான்னு பார்ப்போம். சரியா? வெயிட் பண்ணுங்க. வருவானா டீ இப்போ? ஆமா, நான் சிரிக்க மாட்டேன். நீங்க சிரிக்காங்க.
நீங்க முதல்ல அதுல போய் இருங்க. நம்ம ரெண்டு முதல்ல ஆரம்பிச்சிருவோம். அடுத்து போய் இருப்போம். சண்டை போடும்.
சண்டை போடுவோமா?
சரி. என்ன இருக்காங்க?
சண்டை போட்டு யாசிட்டு யாசி.
நீங்க சும்மா எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்லிட்டு இருக்காங்கன்னா சிறையா இருக்கு. எப்ப பாக்கெட்டு நொய்யி நொய்யின்னு ஏதாவது சொல்லிட்டு இருக்குது.
போ. தப்பு செஞ்சா பின்ன அப்படிதான் சொல்லுவாவ.
என்ன தப்பு செஞ்சாங்க?
நீ என்ன தப்பு செய்யல?
சிரிக்காம முதல்ல பேசணும். என்ன
தேவையெல்லாம் பேசாத நாகேஷ், எனக்கு கோவம் வந்துரும்.
கோவம் வரும் எங்களுக்குன்னு வராதுல்ல, உங்களுக்கு மட்டும் தானே கோவம் வரும். நீங்க மட்டும் தானே சோத்துல உப்பு போடுதுங்கிறீங்க, நாங்கெல்லாம் திங்களெல்லாம்
கோவம் வர்றதுக்கும் சோத்துல உப்பு போட்டு திங்கிறதுக்கும் என்ன தப்பு? வாங்கிட்டேன்னா சோறு வாங்கி திங்கன்னு நீ பேசாதானே.
அப்படி நினைச்சா நினைச்சிட்டு போங்க. அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
இப்போ மாப்பிள்ள வரட்டுன்னு சும்மா என்னோட சண்டை கெஞ்சிக்கிட்டே இருக்கா, நான் பாத்துட்டு தான் இருக்கேன்.
ஆமா, நானும் அதான் இருக்கேன். அது வரட்டு என்ன சொல்லாங்கன்னு பாப்போம்.
சரியில்லை, பாத்துக்கோ, உன் போக்கு சரியில்லை பிள்ளை.
ஆமா ஆமா, அங்க பாக்கு சரியில்லாம தானே இருக்கு.
இல்லைன்னு ஒரு மாதிரி ஆள் இருக்கும்போது ஒரு மாதிரி பேசாளுவ, ஆள் இல்லைன்னா ஒரு மாதிரி பேசாளுவ.
நான் இப்ப என்ன எல்லாரும் தானே இருக்காவ, நான் உங்க அம்மா தானே இருக்காவ.
எங்க அம்மா இருக்காள், அம்மா எப்ப பார்த்தாலும் மருமகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா. எனக்கு தெரியுமே.
உம் அதே கரெக்டா பேசுவாவ.
உங்களுக்கு
அதே கரெக்டா தான் இல்லைன்னு பேசுவாவ. என்ன நீங்க ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
நீ இப்படி
நீங்க தப்பு பண்ணுது அதான் உங்களை ஏசுவாவ. நான் தப்பு பண்ண மாட்டேன், அதான் எங்க ஏச மாட்டாங்க.
அப்படியாட்டி அம்மா அம்மா
ஆமா, ஏன் வீட்டு எங்க இருக்கிறிய?
எங்க அம்மா கடவுளை என்ன விட்டுருங்க, நான் திரும்பி படுத்துக்கிட்டேன்னு திரும்பி படுத்துட்டா.
ஆமா, சிறையா இருக்கு.
இப்படி சண்டை போட சிரிச்சிட்டு இருக்கா.
எப்பவுமே ஏதாவது சொல்லி சொல்லி எந்த நேரமும் எரிச்சலா இருக்கு. வர வர வீட்டுல இருக்கவே பிடிக்க மாட்டேங்குது.
இங்க இரு, இதை ஒரு அத்தை மைக்கு வைக்கலன்னு இது வேற வந்து சொல்லுது. உங்க அம்மா என்ன ஏசிட்டே இருக்கா மக்களே?
வர வர வீட்டுல இருக்கவே பிடிக்க மாட்டேங்குது.
இருக்க பிடிக்கலன்னா உங்க அம்மா வீட்டுக்கு போ.
எப்ப பாக்கெட்டு நோய் நோய் நீட்டு. நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
உனக்கு யார் கூப்பிட்டா?
நான் நேரத்துல இருந்தே போறேன் போறேன்னு தான் கேட்டுட்டு இருக்கேன்.
போ, உன்னை எவன் இங்க இருக்க சொன்னா?
ஆமா.
இவ போனோன்னு எல்லாம் முடிஞ்சு போயிடும்.
உம் எப்பமாவது கேளுங்க.
உன்னை வீட்டுக்கு போறேன் வீட்டுக்கு போறேன்னு பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்காளுவ.
ஆமா, எப்பமாவது கூப்பிடுங்க. அதுக்கு பிறகு தானே இருக்கு.
ஒண்ணு எவன் கூப்பிட்டா? உங்க ஒருத்தையும் கூடல.
கூப்பிடாம தானே இருக்கிய.
ஒண்ணு எவ கூப்பிட்டா?
ஆமா, எந்த நேரம் பாக்கெட்டு ஹலோ எப்ப வருவாங்கிட்டு எல்லாம் கேட்டுக்கிட்டு இப்ப யாரு கூப்பிட்டாலாம்?
எனக்கு அவ்வளவு தைரியம். அடி பாவி, வீட்டுல சும்மா இருக்க என்னைய போன் பண்ணி வாங்க அண்ணி வாங்க அண்ணின்னு கூப்பிடாதாவா?
ஆமா, சரியா. நீங்க முதல்ல சும்மா இருங்க, எனக்கு பேச விருப்பம் இல்லை. எரிச்சலா வெளியே போவேன்.
பேச விருப்பம் வெளியே பட்டி
ஏன் நான் ஏன் வெளியே போனேன்? இப்ப உங்க தம்பி யார்ட்டு யார் வெளியே போகணும்னு சொல்லுது.
வரட்டு கேளு, சொல்லிட்டு பாப்போம்.
ஆமா, ஏங்க?
ஏங்க ஏங்க நீ
ஆமா,
கிழிச்சிருவான் உடனே வந்து. போச்சு
வரட்டேனா, நீங்க ரொம்ப ஓவரா பேசாதுங்க, நீங்க கஷ்டமா இருக்கு.
இது நாய இப்படி சிரிக்காதடி, ஓவரா பேசாதடி, எனக்கு ஒரு மாதிரி சிரிப்பு.
தம்பி வரட்டேனா?
வரட்டு. வேணுமா குடம் எதுவும் வேணுமா?
சும்மா எப்ப பாக்கட்டு ஏதாவது சொல்லி சொல்லி எப்ப பாக்கட்டு ஏதாவது சொல்லிட்டே இருக்குது. உங்க தம்பி இருக்கனால என்னைக்காவது ஏதாவது பேசுறீங்களா?
ஏன் இப்ப எங்க தம்பி வெளிநாட்டுக்கு போயிட்டானோ? என்னது? ஏடி என்ன டீ பிள்ளை வச்சு வச்சிருக்க எங்க அம்மா? அந்த பையன் பாத்ரூம் விட்டு வெளியே வந்தோடனே சொல்லிட்டான் மக்களே, உங்க நடிப்பெல்லாம் எனக்கு நல்லா தெரியும் என்ன டீ அப்படின்னு சொல்லிட்டான். இவனை வச்சு எப்படி பிராங்க் பண்ணது? ஒரு பிராங்க் எடுக்க எவ்வளவு கஷ்டம் தெரியுதா உங்களுக்கு? பிராங்க் பண்ணணுமா? பிராங்க் நான் இப்ப சொல்ல மக்களே, பிராங்க் வீடியோ போடுறவங்க எல்லாருமே கண்டென்ட்டா யோசிச்சு சொல்லி வச்சுதான் பிராங்க் பண்றாங்க.
அழகான இல்ல, நீங்க அதை மிஸ் பண்ணிட்டீங்க.
ஏன்னா என் தம்பி உடனே கண்டுபிடிச்சிட்டான். என் தம்பி இல்ல, நாங்களே முத சிரிச்சு சிரிச்சு எங்களுக்கு வர மாட்டேங்குது. இப்படிதான் எல்லா வீட்லயும் இருக்குமா இருக்கும். ஆனா கண்டென்ட் சொல்லி வச்சுதான் பிராங்க் எடுக்கிறாங்க. யாரையும் நம்பாதீங்க மக்களே, சரியா? பிராங்க் இத்தோட முடிந்து விட்டது. Okay, bye.
அடிக்கடி பாத்தீங்களோ?